வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடம் கடந்த கால அரசுகள் கப்பம் கோரியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் நாட்டிற்கு வந்த தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்களிடம் முன்னாள் அமைச்சர்கள் கப்பம் கோரினர் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் இலங்கைக்கு வந்த தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்களிடம் கப்பம் கோரப்பட்டதால் தாம் தமது முதலீடுகளை கைவிட்டதாக தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய தூதுவர்கள் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திடம் உத்தியோகபூர்வமாக முறையிட்டுள்ளனர். இதனையடுத்து அந்த முதலீடுகளை இந்தியா மற்றும் வியட்நாமுக்கு தாம் கொண்டு சென்றதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்த தென்கொரிய தூதுவர் மியோன் லீ மற்றும் ஆஸ்திரேலிய தூதுவர் போல் ஸ்டீபன் ஆகியோரை இந்த முறைப்பாடுகளை முன்வைத்துள்ளனர். வெற்று கடவுச்சீட்டு கொள்வனவு கட்டளையை முன்வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெற்று கடவுச்சீட்டுக்கான கொள்வனவு கட்டளையை முன்வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிநாட்டலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சில் இலத்திரனியல் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்தார். இலங்கையர்களுக்கு தற்போது விநியோகிக்கப்பட்டு வரும் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான கடவுச்சீட்டுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட வேண்டும். கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதில் தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு அச்சிடும் பணிகள் புதிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கப்பட்டதை அடுத்து இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. கொள்கை ரீதியாக கடந்த அரசாங்கம் முன்னர் மேற்கொண்ட தவறான தீர்மானமே இந்த நெருக்கடி நிலைக்கு காரணமாகும். கடவுச்சீட்டுக்கான முன்பதிவுகளை மேற்கொண்டு சிலர் ஐந்து முதல் ஆறு மாதங்களாக காத்திருக்கின்றனர். இதன் காரணமாக கடவுச்சீட்டுகளை அச்சிடுவதற்கான பொறுப்பு புதிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்குவதற்கான விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளன என அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு வடக்கு மாகாண மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்துள்ளது. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் இலங்கை மின்சார சபையினால் முன்மொழியப்பட்ட மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் வடக்கு மாகாண மக்களின் கருத்துக்களை கேட்டறியும் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் சந்திரவாலால் தலைமையில் கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டன. இதன்போது வடக்கு மாகாணத்தின் திணைக்களங்கள், சிவில் சமூக அமைப்புகள், அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள், வர்த்தகர்கள், பொறியியலாளர்கள், மக்கள் என பலர் கலந்து கொண்டு கருத்துக்களை பதிவு செய்தனர். இதில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் தமித்த குமாரசிங்க, ஆணைக்குழுவின் பிரதி பணிப்பாளர் நிலாந்த் சப்புமனகே ஆகியோரும் பங்கேற்றனர். நாடு பூராகவும் ஆணைக்குழுவினால் பதிவு செய்யப்பட்ட கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் எதிர்வரும் பதினேழாம் தேதி முடிவு அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சாரத்துறை சம்பந்தப்பட்ட ஒழுங்குறுத்துகை செய்கின்ற ஒரு ஆணைக்குழு. அந்த ஆணைக்குழுவிற்கு கடந்த வருடம் இலங்கை மின்சார சபையால் மின்சார கட்டண திருத்தம் சம்பந்தமாக முன்மொழிவு முன்வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கடந்த டிசம்பர் பதினேழாம் தேதி தொடக்கம் எதிர்வரும் ஜனவரி பதினேழாம் தேதி வரை பொதுமக்கள் கருத்து கேட்கும் நிகழ்வுகள் மாகாண மட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இதுவரைக்கும் பொதுமக்கள் சுமார் முன்னூறு பேர் இந்த பொது கலந்தாய்வுகளில் மாகாண ரீதியில் பங்கு பெற்றுள்ளனர். கிழக்கு மாகாணத்துக்கான கூட்டம் எதிர்வரும் எட்டாம் திகதி மட்டக்களப்பு மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற உள்ளது. அதுக்கு அடுத்ததாக மேல் மாகாணத்துக்கான பொதுமக்கள் கருத்து கேட்கும் கூட்டம் பத்தாம் திகதி கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற இருக்கின்றது. இந்த பொதுமக்கள் கருத்து கேட்கும் நிகழ்வுகளின் ஒருங்கிணைப்பு மற்றதும் அது சம்பந்தமான ஆராய்வுகளின் பின்னர் எதிர்வரும் ஜனவரி பதினேழாம் திகதி மின்சார கட்டண திருத்தம் சம்பந்தமான இறுதி முடிவு பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும்.
யாழ்ப்பாணம் அனலைதீவு ஐயனார் ஆலய கட்டட வேலைகளை உடனடியாக இடைநிறுத்துமாறு ஊர்காவற்துறை பிரதேச சபை அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் அனலைதீவு ஐயனார் ஆலய கட்டட வேலைகளை உடனடியாக இடைநிறுத்துமாறு ஊர்காவற்துறை பிரதேச சபையால் ஆலயத்தில் சுவரொட்டி ஒட்டப்பட்டுள்ளது. அனலைதீவு ஐந்தாம் வட்டாரத்தில் அமைந்திருக்கும் ஐயனார் ஆலயத்தின் கருங்கல் கட்டுமான வேலைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க பிரதேச சபைகள் சட்டப்பிரிவு நாற்பத்தி ஒன்பதாம் இலக்கத்திற்கமைய சபையின் அனுமதியை பெற்று அமைக்குமாறு நேரடியாக அறிவுறுத்தப்பட்ட போதும் இதுவரை அனுமதி பெற்றுக்கொள்ளாது கட்டட வேலைகளை ஆலய நிர்வாகத்தினர் முன்னெடுப்பதால் உடனடியாக குறித்த கட்டுமான வேலைகளை இடைநிறுத்தி உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து சபையின் அனுமதியை பெற்றுக் கொள்ளுமாறு குறித்த சுவரொட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தவறும் பட்சத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க பிரதேச சபைகள் சட்டம் பிரிவு ஐம்பத்தி இரண்டாம் இலக்கத்திற்கமைய பிரதேச சபையால் அனலைதீவு ஐயனார் ஆலய தலைவர் மற்றும் செயலாளருக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதையும் பிரதேச சபை செயலாளர் தெரியப்படுத்தியுள்ளார். இதேவேளை அனலைதீவு ஐயனார் ஆலய தலைவர் மற்றும் செயலாளரின் தன்னிச்சையான செயற்பாடுகள் மற்றும் நிதி கையாளுகை தொடர்பாக அனலைதீவு மக்களால் வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் ஆகியோருக்கு மகஜர் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் கடற்தொழில் நடவடிக்கை நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் இந்த வருடத்திற்கான கடற்தொழில் நடவடிக்கை நேற்று மதகுருவின் ஆசீர்வாதத்துடன் ஆரம்பிக்கப்பட்டது. புதுவருட திருப்பலியின் போது குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்ட குறித்த பிரதேசத்தை சேர்ந்த கடற்தொழிலாளர் சங்க தலைவர் செபஸ்டியன் நாள் தொழிலை கட்டைக்காடு மக்கள் சார்பாக ஆரம்பித்து வைத்தார். பங்குத்தந்தை அமல்ராஜ் அடிகளாரின் ஆசீர்வாதத்துடனும் ஊர் மக்களின் ஆதரவுடனும் நேற்று காலை ஏழு முப்பது மணியளவில் நாள் தொழில் படகு கடலில் இறக்கப்பட்டது. அதன் பின்னர் ஏனைய மீனவர்கள் தொழில் நடவடிக்கையை ஆரம்பித்தனர். இதேவேளை வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியிலும் நாள் தொழில் மதகுருவின் ஆசீர்வாதத்துடன் கடலில் இறக்கப்பட்டது. புதுவருட திருப்பலியின் போது குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்ட குறித்த பிரதேசத்தை சேர்ந்த ப மெல்பிரின் பங்குத்தந்தை அமல்ராஜ் அடிகளாரின் ஆசீர்வாதத்துடன் வெற்றிலைக்கேணி மக்கள் சார்பாக முதன்முறையாக தொழிலை ஆரம்பித்து வைத்தார். வவுனியா குருமன்காடு பிள்ளையார் ஆலயத்திலிருந்து ஐயப்பன் யாத்திரை குழுவினர் நேற்று யாத்திரையை ஆரம்பித்தனர். வவுனியா குருமன்காடு பிள்ளையார் ஆலயத்திலிருந்து வவுனியா தீபன் சாமி தலைமையிலான ஐயப்பன் யாத்திரை குழுவினர் சபரிமலை யாத்திரையை ஆரம்பித்துள்ளனர். கார்த்திகை முதலாம் திகதியன்று சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதமிருந்து இந்தியாவில் உள்ள சபரிமலை ஐயப்பனை தரிசிப்பதற்கான யாத்திரையை ஆரம்பித்தனர். மணிக்குருசாமி மற்றும் குருமன்காடு ஆலய பிரதம குருவினால் குருமன்காடு பிள்ளையார் ஆலயத்தில் விசேடமாக அமைக்கப்பட்ட ஐயப்பனுடைய திருவுருவப்படத்திற்கு விசேட பூஜைகள் நடத்தப்பட்டு யாத்திரை ஆரம்பமானது. முல்லைத்தீவு நெடுங்கேணி தண்டுவான் வெள்ளை பிள்ளையார் அறநெறி பாடசாலைக்கு உதவி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தொண்டைமானாறு சன்னதியான் ஆசிரமத்தினால் முல்லைத்தீவு நெடுங்கேணி தண்டுவான் வெள்ளை பிள்ளையார் அறநெறி பாடசாலைக்கு உதவி வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இருந்த கட்டடத்தை சூழ இரு பக்கமும் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் புதிதாக கொட்டகைகள் அமைக்கப்பட்டு அறநெறி பாடசாலை நிர்வாகத்திடம் கையளிக்கப்பட்டது. அறநெறி பாடசாலை இணைப்பாளர் ஆ சுகந்தன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் சன்னதியான ஆசிரம முதல்வர் சாதனை தமிழன் மோகனதாஸ் சுவாமிகள் தொண்டர்களுடன் பங்கேற்றார். நிகழ்வில் ஒட்டு சுட்டான் பிரதேச செயலக அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஜதீஷ், கிராம சேவையாளர் செல்வி லினிசா மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள், கிராம அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலர் பங்கேற்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.